வழி இல்லாத இடத்தில் உங்களுக்கு வழி திறப்பார். அது அதிசயமாய் நடக்கும். யாரும் எதிர்பாராத விதத்தில் நடக்கும். உங்களை அதிசயத்தை காண பண்ணுவார். அடுத்து அவங்க தண்ணீர் இல்லாமல் தாகத்தோடு நடக்கிறாங்க. கிட்டத்தட்ட 30 லட்சம் மக்கள். அவங்க பெரிய கூட்டம், குடும்பம் குடும்பம் குடும்பமாக வர்றாங்க. மாறா என்கிற இடத்துக்கு வந்தால் தண்ணீர் இருக்கிறது. குடிச்சு பார்த்தா கசப்பாக இருக்கு, தாகம் தீர்க்காது, வாயில வைக்க முடியாது. என்னடா அது தாகத்தோடு வந்த தண்ணி கசப்பாக இருக்குது என்ன உடனே ஆண்டவர் மோசேக்கு ஒரு மரத்தை காண்பித்தார். அந்த மரத்தை வெட்டி அந்த தண்ணீரில் போட்ட உடனே அது மதுரமாய் மாறிவிட்டாரு. கசப்பு உங்கள் வாழ்க்கையில் ஏதோ ஒரு கசப்பு இருக்கிறது, யார் மேலேயோ கசப்பு இருக்குது, ஏதோ ஒரு காரியம் உங்களுக்கு மனதுக்குள்ளே கசப்பை கொண்டு வந்து விட்டாரு. நிந்தைகள், நெருக்கங்கள், அவமானங்கள், சிறுமைப்படுத்தின காரியம், ஏன் வாழணும், மறிச்சிட்டா பரவாயில்லன்னு வாழ்க்கை உங்களுக்கு கசந்து போன நிலைமையில் இருக்கலாம். சிலுவை மரத்தை பாருங்க. அந்த மரத்தில் இயேசு கசப்பை ருசி பார்த்தார். நம்முடைய கசப்பு வேதனைகளை சிலுவையில் சுமந்து விட்டார். சிலுவை மரத்தை பார்த்தீங்கன்னா கசப்பு மதுரமாய் மாறிவிடும். அந்த அதிசயத்தை ஆண்டவர் உங்களுக்கு செய்வார், பயப்படாதங்க. அடுத்து